Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுரவின் மற்றுமொரு அதிரடி உத்தரவு, காலக்கெடு விதிப்பு. யாழில் ஆடையகம் ஒன்றுக்கு தீ வைப்பு. யாழில் வீடு ஒன்று முற்றாக எரிந்து நாசம், நடந்தது என்ன? பொது தேர்தலுக்கு பின் உள்ளூராட்சி தேர்தல், தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிப்பு. நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. அனுரவுடன் கைகோர்க்க சஜித் தரப்பில் இணக்கம். தெற்கு அதிவேக வீதியிலிருந்து போதைப்பொருள் விநியோகம், வெளியான பல அதிர்ச்சி தகவல். போர் அபாயத்தில் மத்திய கிழக்கு, இலங்கை இஸ்ரேல் விமான சேவைகள் ரத்து. தொடர்வன விரிவான செய்திகள். பெருந்தொகையான வரியை செலுத்தாத மதுபான சாலை உரிமையாளர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கும்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவிட்டுள்ளதாக இலங்கை மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் நிலுவைத் தொகையை செலுத்த தவறிய மதுபான ஆலைகளுக்கு இனி அனுமதி இல்லை என திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் எம் ஜே குணசிறி தெரிவித்துள்ளார். மதுபான சாலைகளின் வரி நாட்டுக்கு முக்கியமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வரி நிலுவையாக ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் ரூபாய் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நிலுவைத் தொகையை எதிர்வரும் நவம்பர் முப்பதாம் தேதிக்கு முன்னர் செலுத்தாத மதுபான உற்பத்தியாளர்களின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உரிமத்தை நீட்டிக்க வேண்டாம் என்றும் ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார். குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் நிலுவையை செலுத்தாத உரிமையாளர்களின் அனுமதி பறிக்கப்பட்டு புதியவர்களுக்கு அனுமதி வழங்கப்படும் என ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நெல்லியடி போலீஸ் நிலையத்திற்கு அருகிலுள்ள ஆடையகம் ஒன்று வன்முறை கும்பலினால் நேற்று இரவு தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மூன்று பேர் கொண்ட குழு துணிகரமான முறையில் ஆடையகத்தை சேதப்படுத்தி தீ வைத்துவிட்டு தப்பி சென்றுள்ளது. இதன் காரணமாக பெறுமதியான ஆடைகள் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை நெல்லியடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் குறித்த ஆடையகத்தில் சில வாரங்களுக்கு முன்பும் நுழைந்த வன்முறை கும்பல் தீ வைக்க முயன்று தப்பி சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் நாவாந்துறை பகுதியில் வீடொன்றில் ஏற்பட்ட தீயினால் வீட்டில் இருந்த பெறுமதியான பல பொருட்கள் தீக்கிரையாகியுள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வீடு தீப்பற்றி எரிவதனை கண்ட அயலவர்கள் தீயினை அணைக்க முற்பட்டதுடன் மாநகர சபை தீயணைப்பு படையினருக்கும் அறிவித்துள்ளனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு படையினர் தீயை அணைத்துள்ளனர். தீ விபத்துக்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் யாழ்ப்பாணம் போலீசார் மற்றும் தடயவியல் போலீசார் ஆகியோர் சேர்ந்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பொது தேர்தல் நிறைவடைந்தவுடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலை விரைவாக நடத்துமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தென் மற்றும் மேல் மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டதுடன் இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைத்து கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. எதிர்காலத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொது தேர்தலில் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெறும் பட்சத்தில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் ஒத்துழைக்கும் என்று அதன் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த அறிவிப்பானது நேற்றைய தினம் விடுக்கப்பட்டுள்ளது. ரஞ்சித் மத்தும பண்டார, கபீர் ஹாசிம், மனோ கணேசன், தயாசிறி ஜெயசேகர மற்றும் டலஸ் அழகப்பெரும ஆகியோரே இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். தமது தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் தற்போதைய ஜனாதிபதிக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளனர். மேலும் அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்னெடுக்கப்படும் பணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்த மாட்டோம் என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் ஜனாதிபதி பதவியை வகிக்கும் அதே கட்சிக்கு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெற மக்கள் அனுமதிக்க கூடாது என்றும் அவர்கள் கருத்துரைத்துள்ளனர். ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் வெலிப்பன்ன போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபர் இந்த ஐஸ் போதைப் பொருளை அலுட்கம, வெலிப்பன்ன, மத்துகம, வெல்வந்துவ பிரதேசங்களுக்கும் வெளிப்பண்ண தெற்கு அதிவேக வீதியிலிருந்து பல்வேறு தரப்பினருக்கும் விநியோகிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேல் மாகாண புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது தற்போது வெளிநாட்டில் மறைந்திருக்கும் அகிங்கல சஞ்சீவவிடமிருந்து இந்த ஐஸ் போதைப் பொருளை பெறுவதாக தெரிவித்துள்ளார். விசேட போலீஸ் குழு ஒன்று வெளிப்பண்ண வலகெதர பன்சல வீதி பகுதியிலுள்ள வீட்டின் அறையொன்றில் ஐஸ் போதைப் பொருளை பொதி செய்து கொண்டிருந்த போது நேற்று மாலை சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். கைதான சந்தேக நபரிடமிருந்து கிட்டத்தட்ட ஒரு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் பெறுமதியான தொள்ளாயிரம் கிராம் ஐஸ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் வெளிப்பண்ண வலகெதர பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடையவர் ஆவார். மேலும் சந்தேக நபர் இன்று மத்துகம நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். ஈரான் தாக்குதல்களால் டெல் அவிவ் விமான நிலையத்தின் செயல்பாடுகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் இலங்கை மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான அனைத்து விமான சேவைகளும் எதிர்வரும் ஏழாம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை இலங்கைக்கான இஸ்ரேல் தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஏழாம் தேதிக்கு முந்தைய நாட்களில் இரு நாடுகளுக்கும் இடையில் விமான சேவைகளை திட்டமிட்டுள்ளவர்கள் உரிய திகதிகளை மாற்றியமைக்குமாறு தூதரகம் அறிவித்துள்ளது. இதேவேளை அங்கு தங்கியுள்ள அனைத்து இலங்கையர்களும் தற்போதும் பாதுகாப்பாக இருப்பதாகவும் எதிர்காலத்தில் ஏதேனும் அபாயகரமான சூழ்நிலை ஏற்படின் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தூதரகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இதேவேளை மத்திய கிழக்கில் நிலவும் போர் அச்சம் காரணமாக இஸ்ரேலுக்கு செல்ல எவரேனும் தயாராக இருந்தால் அந்த வெளிநாட்டு பயணத்தை தற்காலிகமாக நிறுத்துமாறு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை பணியகத்தின் சர்வதேச விவகாரங்களுக்கான மேலதிக பொது முகாமையாளர் காமினி செனரத் ஜாப்பா தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.